ஜெய் பவானிமா, ஜெய் sakthiamma. நான் கடந்த ஐந்தாண்டுகளாக வர்றேன். பெரிய ஆபத்துல இருந்து என் மருமகன் ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரியில இருந்தாரு. உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்ததை என் பவானி காப்பாத்துனாங்க. அதுக்கப்புறம் என் பையன் குடியில இருந்து தொண்ணூறு சதவீதம் தெரிஞ்சிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தை கொடுத்துருக்காங்க, அழகான குழந்தைகளை. என் பொண்ணு கேட்டுச்சு, ஏம்மா எல்லாருக்கும் ரெண்டாவது பிள்ளை ஆம்பளை பிள்ளை இருக்கு, எனக்கு மட்டும் இல்லையம்மான்னு கேட்டுச்சு. நான் சொன்னேன், ஏம்மா பவானிட்ட சொல்லு, அம்மா கண்டிப்பா ஆம்பளை பிள்ளை தருவாங்கன்னு சொன்னேன். இன்னைக்கு எ- எனக்கு அழகான ஆம்பளை பிள்ளைய அம்மா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி என் பையனுக்கும் ரெண்டாவது குழந்தை கொடுத்துருக்காங்க. எனக்கு அம்மாவுக்கு எவ்வளோ நன்றி சொல்லணும்னே எனக்கு தெரியாது. அம்மா தான் எனக்கு எல்லாமே.